தமிழ்நாடு அரசினுடைய முன்னாள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் வைகை செல்வன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தமிழ் வளர்ச்சித்துறையின் கீழே தான் தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கு. நீங்க தமிழ் வளர்ச்சித்துறைக்கும் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய இணை வேந்தராகவும் இருந்திருக்கீங்க. இன்றைக்கு இந்த பல்கலைக்கழகம் மிக மோசமான நிலையில் இருக்கிறதா ஆளுநர் குறிப்பிட்டிருக்கார். இந்த நிலைக்கு என்ன காரணம்? இது மீண்டும் வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
வணக்கம். ஒரு மொழியின் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம் அமைந்திருப்பது தமிழகத்தில் தான். ஆகச் சிறந்த பெருமை படைத்தது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 5வது மாநாடு, உலகத்தமிழ் மாநாடு நடத்திய போது அதனுடைய நினைவாக இந்த பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார். இரண்டாவது உலகத்தமிழ் மாநாட்டை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடங்கிய போது உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தை சென்னையிலே அமைத்தார். அதே போல 8வது உலகத்தமிழ் மாநாட்டை தஞ்சையிலே தொடங்குகிற காலகட்டத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கணினி தமிழ் என்கிற 4ஆம் தமிழை அறிமுகப்படுத்தினார்கள். ஒவ்வொரு மாநாட்டின் போதும் அதற்குரிய ஒரு வரலாற்று பதிவுகளும் தடயங்களும் இருக்கிறது. அந்த வகையில் ஆகச்சிறந்த ஒரு மொழிக்கு, மொழியினுடைய வரலாற்றை அதனுடைய ஆராய்ச்சிகளுக்காக தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் என்ற ஒன்றை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கினார்கள். ஒரு மொழி, கலை, அறிவியல், மருத்துவம் போன்ற பல துறைகளில் ஆய்வுகள், கற்பித்தல் போன்ற பணிகளை தொடங்கிய இந்த பல்கலைக்கழகம், நாங்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருக்கிற போது அந்த தமிழ் வளர்ச்சித் துறையில் எனக்கு கீழாக அந்த பல்கலைக்கழகம் வந்தது. இணைவேந்தராகவும் நீங்கள் குறிப்பிட்டதை போல எளியவன் பணியாற்றி இருக்கிறேன். ஆக இப்போது மிகுந்த வேதனை அளிக்கக்கூடிய தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய நிலை இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அதுவும் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக இருக்கிற மேதகு ஆளுநர் அவர்கள் குற்றம் சாட்டி இருக்கிறார் என்கிற போது அதிர்ச்சியாக இருக்கிறது. ஒரு தமிழால், ஒரு தமிழ் உணர்வால், தமிழ் பண்பாட்டால் தான் ஆட்சி செய்கிறோம் என்று பம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஒரு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை இவ்வளவு சீரழித்து வைத்திருக்கிறது என்று சொல்கிற போது மிகுந்த வேதனை அளிக்கிறது. ஆசிரியர்களுக்கு ஊதியமில்லை, அங்கு பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கவில்லை, ஆசிரியர்கள் ஊதியத்துக்காக போராடுகிற நிலைமை, அங்கு இருக்கக்கூடியவர்கள் போதிய பற்றாக்குறை, மாணவர்கள் அதிகமாக விருப்பமில்லாமல் சேருவதற்கு குறைந்து விட்டது. இப்படி பல்வேறு இடர்பாடுகளும் பல்வேறு சிக்கல்களும் அந்த பல்கலைக்கழகம் நசுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இயங்க முடியாத சூழல் இருக்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்ட அந்த பல்கலைக்கழகத்தை நசுக்கிட வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் அரசு நினைப்பதாக மேதகு ஆளுநர் குற்றம் சாட்டி இருப்பது மிகுந்த வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அரசுக்கு தனது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறது.
நீங்க அந்த பல்கலைக்கழகத்துக்கு இணைவேந்தராகவும் இருந்தவர் என்பதால அப்ப எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்ததுனால அந்த காழ்ப்புணர்ச்சியோடு திமுக ஆட்சிக்கு வருகின்ற பொழுதெல்லாம் செயல்படுகிறதா? நடைமுறையில என்ன இப்பயும் அப்படிதான் இருக்கா?
அதாவது பேசுவது ஒன்று, செயல்படுவது ஒன்று. மறைந்த திரு கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் சரி, அவர்கள் பேசுவது ஒன்று, செயல்படுவது ஒன்று. ஆக இப்படித்தான் இருக்கிறது இன்றைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினுடைய செயல்பாடுகளும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னால் வெளி அரசியலுக்காக அவர்கள் பேசுவார்கள். ஆனால் உள்ள அரசியலில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஒரு மகாகவி பாரதியாருக்கு கூட இருக்கைகள் சேர் அமைக்கப்படவில்லை. ஆனால் 4 சேர்கள் திரு கருணாநிதியின் பேரில் அமைக்கப்பட்டிருப்பது அவர்களுடைய அரசியலைத்தான் காட்டுகிறது. ஆக புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பேரும் புகழும் நீடித்து விடக் கூடாது, அந்த பல்கலைக்கழகத்தை நசுக்க வேண்டும் என்று அவர்கள் செயல்பட்டால் அதன் உள்ளாக இருக்கிற ஆணிவேராக இருக்கிற வித்தாக இருக்கிற விதையாக இருக்கிற உரமாக இருக்கிற தமிழுக்கு என்ன துரோகம் விளைவித்து இருக்கிறார்கள் என்பதானே உண்மை. ஆக இது அடாது செயல், வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.